திருச்சியை தமிழகத்தின் இரண்டாவது தலைநகராக்க வேண்டும் என்கிற கோரிக்கை இப்போது மீண்டும் எழுந்துள்ளது. இது குறித்து இப்போது பார்க்கலாம்.
கடந்த சில நாட்களுக்கு முன்பு பெய்த பெருமழையினால் தலைநகரான சென்னை பேரிடரில் தத்தளித்தது. இதனையடுத்து வடிகால் வசதியில்லாத குடியிருப்புகள், தீரா பிரச்சனையாக உள்ள போக்குவரத்து நெரிசல் என நீளும் காரணங்களினால் திருச்சியை இரண்டாவது தலைநகராக்க வேண்டும் என்கிற கோரிக்கை மீண்டும் வலுத்து வருகிறது. இதற்காக தொடங்கப்பட்டுள்ள இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர்களில் ஒருவரான பொன்னிறைவன் கூறுவதை கேட்கலாம்.
மக்களுக்கு இந்த மாதிரி பெரிய பேரிடர் கடற்கரையில் உட்காந்துட்டு இவ்வளவு இடரெல்லாம் வர்றதுக்கு சான்ஸே கிடையாது. திருச்சி இது மேட்டு பகுதியான இடம். தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடியதில் திருச்சி தான் மேட்டு பகுதியான இடம். ஆகையால் இது தலைநகராக்க வேண்டும் என்று நாங்கள் பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். இயக்கத்தை ஆரம்பிச்சிருக்கோம். இது சம்பந்தமாக பிப்ரவரியில் ஒரு மாநாடு நடத்தி விழிப்புணர்வு, மக்களிடையே விழிப்புணர்வு எடுத்து போராட நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம்.
முற்கால சோழர்களின் தலைநகரான உறையூர் உள்ளிட்ட வரலாற்று பெருமைகள் மட்டுமின்றி தமிழகத்தின் மையப்பகுதி, சாலை, ரயில், விமான போக்குவரத்து வசதிகள், காவிரியாற்றின் ஓட்டம், தேவையான நிலப்பரப்பு என திருச்சியை இரண்டாவது தலைநகரமாக்க சாதகமான அம்சங்கள் அடுக்கப்படுகின்றன. முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் திட்டமிட்டதை இந்நாள் முதல்வர் நிறைவேற்ற வேண்டும் என்கிறார் முதல்வரின் தனிப்பிரிவிற்கு மனு அனுப்பி காத்திருக்கும் சேகரன்.
ஒரு தலைநகரம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். இது மாதிரி சென்னையிலேயோ ஒரு பெரிய ஒரு வெள்ளம் நடக்கும் பொழுது அந்த அதிகாரிகள், முடிவெடுக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாமே அதில் மாட்டிக்கிட்டு இருந்தாங்கன்னா அப்புறம் எப்படி ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்க முடியும்? அதனால் தலைநகரை திருச்சியில், திருச்சியெல்லாம் நான் சொல்லலை, திருச்சிக்கு அருகில் ஒரு மத்திய பகுதியில் ஒரு பாதுகாப்பான இடத்தில் ஆந்திராவை போல், ஆந்திராவில் அமராவதியை உருவாக்குவது போல் இங்கே உருவாக்க வேண்டியது காலத்தினுடைய கட்டாயம் இது.
இந்தியாவின் வர்த்தக தலைநகராக மும்பை இருப்பது போல் தமிழகத்தின் வர்த்தக தலைநகராக சென்னையும் நிர்வாக தலைநகராக திருச்சியும் ஆக வேண்டும் என்கிறார்கள் அரசியல் கட்சிகளின் தலைவர்களும்.
காலத்தின் கட்டாயமாக திருச்சியை தமிழகத்தின் இரண்டாவது தலைநகராக்க வேண்டும் என்கிற கோரிக்கை தற்பொழுது மீண்டும் வலுத்திருக்கு. எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு நிகழ்காலத்தில் ஆக்கப்பூர்வமான முடிவை அரசு எடுக்க வேண்டும் என்பதே பல்வேறு தரப்பினரின் வேண்டுகோளாக இருக்கு. ஒளிப்பதிவாளர் கார்த்திக் குமாருடன் ஜோ மகேஸ்வரன், News 7 Tamil, Trichy.